சார் நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்விதான் இதே கேள்வி எல்லாருமே கேட்டாங்க என்ன ஃபர்ஸ்ட் திட்டினதே பிரபு அண்ணாதான் டேய் போற நீ நியூஸிலாந்து கண்ணப்பாப்பை நியூஸிலாண்ட்ல ஷிட் பண்ண போற அங்க கேட்டாரு சி

செகண்ட் தேர்ட் செஞ்சுரி நடுவில் நடந்த கதை அண்ட் அப்போ இந்தியா இப்படி இருந்தது நம்ம நாடு இப்படி இருந்தது சி ஆஸ் ஹியூமன் நம்ம எல்லாம் வெரி டிஸ்ட்ராக்டிவ் இட்ஸ் அன்ஃபார்ச்சுனேட் கடவுளை வேண்டிப்போம் தவிர கடவுள் கிரியேஷனை நம்ம மதிக்க மாட்டோம் நேச்சரை மதிக்கிறதே கிடையாது நம்ம பஞ்சபூதத்தை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுவோம்னு சொல்கிறோம் வேண்டிக்கிறோம்னு சொல்கிறோம் ஆனால் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறது கிடையாது நம்ம வாட்டரை பொல்யூட் பண்ணிட்டோம் நம்ம ஃபாரஸ்ட்டை கட் பண்ணிட்டோம் ஸ்மோக் பொல்யூஷன் ஜாஸ்தி பண்ணிட்டோம் நான் கண்ணப்பாவை எடுக்கும்போது அந்த காலத்துக்கு எடுத்துன்னு போகணுன்னு ஆசை எனக்கு இருந்தது ஸோ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் எனக்கு இந்த கதை ஐடியா கொடு கொடு ஒரு ரைட்டர் வந்து கொடுத்தாங்க அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவர்னால முடியல ஸோ ஐ த ப்ராஜெக்ட் நான் ஏத ஆரம்பித்தப்போ நான் வேறு அந்த உலகத்துக்கு எடுத்துன்னு போகணுன்னு நினச்சேங்க ஐ வாண்ட் டு டேக் த பேக் செகண்ட் தேர்ட் செஞ்சுரிக்கு எடுத்துன்னு போகலாம் ஸோ இதுக்காக லொக்கேஷன்ஸ் பார்த்துன்னு இருந்தோம் ஸோ இந்தியாவில் நார்த் ஈஸ்ட் பார்த்தேன் லடாக் லேக் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் விஜுவல்ஸ் பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் யுனைட் ஸ்டேட்ஸில் கேலிஃபோர்னியா ரேட் டூட் ஃபாரஸ்ட் அதுக்கப்புறம் மினிசோட்டா ல லண்டன் அவுட்ஸ்கர்ட்ஸ் அதுக்கப்புறம் ஸ்காட்லேண்ட் வைக்கிங் ஷூட் பண்ண இடத்து இடத்துலலாம் போய் பார்த்துருக்கேன் நான் அயர்லேண்டில் அதுக்கப்புறம் தென் எவென்ட்டு மலேஷியா வெத் எ ஷார்ட் மார்க்கு போகலாம் தென் ஆஸ்திரேலியா போயிருந்த தென் ஒரு நாள் எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து நியூசிலாண்ட் போய் பார்க்கலாம் நியூசிலாண்ட் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் எங்கே போய் பார்க்க முடியும் சரி போகலான்ட்டு ஒரு பக்கத்தில் எங்கள் அப்பா திட்டின்னு இருந்தாங்க ஏண்டா நீ டேரக்டர் இல்லை கதை நீங்கள் ரெடி பண்ணின்னு இருக்க நீ கதை எப்போ எடுப்பியோ தெரியாது நீ பார்த்து நீ லொக்கேஷன்ஸ் பார்த்துன்னு இருக்க இல்லைப்பா சிவன் எப்போ பெர்மிஷன் கொடுப்பாரோ அப்போ தான் பண்ண முடியும் ஸோ ரெடியா இருக்கிறேன் கிவ்ஸ் சரி ஏன்னா ஐ வாட்டை ப்ரிப்பேர் எதானாலும் ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ணிக்கலான்ட்டு ஸோ டூ தௌசண்ட் நைன்டீன் நியூசிலாண்ட் போய் பார்த்தேன் காட் வரைஞ்ச கடவுள் வரைஞ்ச லாஸ்ட் பெயிண்டிங் எதனா இருக்குதுன்னா அது நியூஸிலாந்து தான் அந்த வாட்டர் அந்த த அந்த அண்ட் த ஸ்கை இட்ஸ் பெனாமினன் அது பார்க்கும்போது நினைச்சேன் திஸ் இஸ் வேர் கண்ணப்பா ஷூட் பண்ணுவேன்ட்டு ஸோ நீங்க பார்க்கும்போது கூட அப்போ இந்தியா அப்படிதான் இருந்துருக்கும் நம்ம தான் கெடுத்துட்டோம் ஸோ அதுக்காக தான் ஐ வாண்டட் டு டேக் தம் அண்ட் நீங்கள் அண்ணா பிரபு நான் ஒரு பாட்டு எடுக்கும்போது நாங்களும் பிரீத்தி சா எங்கள் டியூ ஒன்று இருந்தது அந்த லேக் கிட்ட போய் ஷூட் பண்ணின்னு இருந்தோம் அண்ணா அண்ணா சாப்பரில் இறங்கினார் நாங்கள்லாம் ஜூனியர்ஸுங்க நாங்கள் காரில் போனோம் அண்ணா அப்பா சாப்பரில் வந்து இறங்கணும் ஏய் விஷ்ணுங்க வாப்பா அண்ணா ஏய் இது நீ நம்ம ஷூட் பண்ணிட்ட அப்புறம் படம் பார்க்கும் போது எல்லாருமே இவங்க இவங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி சிஜி பண்ணிட்டாங்க கலர் ஜாஸ்தி ஏற்றிட்டாங்கடா அனு சொல்ல போறாங்க இதை நம்ம எப்படி தான் மேட்ச் பண்ண போடுறோம் ஸோ நீங்கள் பார்க்குற எவ்ரி விஷுவல் நாங்கள் விஎஃப்எக்ஸ் கிடையாது ஒரு பார்வதி பரமேஸ்வரன் அவங்க அபோட் கைலாசம் வரைக்கும் நாங்கள் சிஜி பண்ணியிருக்கோம் அது தவிர நீங்கள் பார்க்குறதெல்லாம் நேச்சுரல் லொகேஷன்ஸ் ஸோ இதுக்காக தான் நான் அங்கே போய் ஷூட் பண்ணேன் தேங்க்யூ Yes, sir. Uh, yes, sir. Yes, sir. Sir, can you put it a little closer? Sir, mic well, According to epics, uh, Kannapa is supposedly a descendant of Bhima from the Mahabharata, whose favorite weapon is a mace, Gajaitam. But whereas in the film, the stunt sequences had bows and arrows. வாஸ் இட் அண்ட் டெலிபரேட் சேஞ்ச் ஆஃப் யூ ரிசர்ட் டுஸ் மென்ஷன் கேன் யூ த்ரோ லைட் ஆன் திஸ் எஸ் ஐ பில் சார் நான் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு ப்ரேக் பண்ணுற மன்னிக்கணும் சி எஸ் ஆல் த ட ட்ரைபல்ஸ் இன் திஸ் ஏரியா நம்மள நம்புறது என்னென்னா நம்மள பீமன் ஓட கிளான் சென்சூ ட்ரைப்

வி என் சுந்தரம் சார் அதுக்கப்புறம் இட் வாஸ் பிரியர் டு தட் ஐ கிவ் யூ பேக் ஸ்டோரி ஆஃப் கண்ணப்பா இது மிக்ச கொஸ்டின்ஸ் கூட சொல்லி ஆன்சர் ஆயிடும் இப்போவே ஆதி ஆதி குரு சங்கராச்சாரியா அவர் வந்து செவன்த் செஞ்சுரியில் ஸ்ரீசைலம் அன்ற ஜோதிர்லிங்கம் அது ஹைதராபாத்லேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் தூரம் அங்க அவர் ஸ்ரீசக்ரம் பண்ணும்போது அதுல ஃபர்ஸ்ட் டைம் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு அவர் அங்கே அங்கே சிவன் பத்தி ஒரு புக் போது அந்த அதெல்லாம் ஒரு ஆட்டோமேட்டூ சிவனுக்கு மாம்சம் நைவேச்சியங்கா பெற்றாடுவான் அப்படின்னா ஒரு டிரைபலால் சிவனுக்கு மீட் பிரசாதமாக வச்சிருக்காரு அன்றது மென்ஷன் பண்ணிருக்காங்க அதுக்கப்புறம் சம்வேர் அரௌண்ட் ஃபிஃப்டீன் சென்ச்சுரி தூர்ஜெட்டி என்ற ஒரு ரைட்டர் அவர் ஸ்ரீகிருஷ்ண தேவராயாவோட கிங்டமில் ஹி வாஸ் அ போயட் ஸ்ரீகிருஷ்ண தேவராயா வந்து ஹி மேட் அ ஃபியூ ஒரு சில புக்ஸ் எழுதும் போது ஸ்ரீகாலாஷ்டிரி மகத்தியம் வந்துட்டு அவர் ஒரு புக்கில் எழுதினு இருக்கும் போது ஒன் ஆஃப் த போயம்ஸ் வந்து கண்ணப்ப நாயனார் பற்றி அவர் எழுதியிருக்கார் அண்ட் தென் இன் நை எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்டீன் அந்த டைமில் இங்கிலிஷ் மேன் கலெக்டர் கால் சிபி ப்ரவுன் அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சில தெலுங்குல தாளபத்தை கந்தராலும் வந்து சொல்லுவாங்க அந்த இதில் எழுதுவாங்களே மோலைச்சோடி எங்கேயோ எங்கிருந்த வச்சு அதை டிரான்ஸ்லேட் பண்ணாங்க

இட் வாஸ் மேய்டு ஹேஸ் வேதர் கண்ணப்பா பை லெஜன்ட்ரி டாக்டர் சிவகுமார் காரும் ராஜ்குமார் கார் சாரி ராஜ்குமார் காரும் டாக்டர் ராஜ்குமார் கார் அண்ட் தென் அதே படம் வேதர் கண்ணப்பா தெலுங்குல அதே டைம்ல எடுத்தாங்க இட் வாஸ் கால்ட் ஸ்ரீகாலஹீ ஸ்ரீகாலஹாஸ்தி ஈஸ்வர மகத்தியம் தெலுங்குல ராஜ்குமார் சார் ஃபஸ்ட் டைம் அண்ட் ஓன்லி படம் எனக்கு தெரிஞ்சு கனடாவோட வேற பாஷையில் நடிச்சது தெலுங்குல இந்த ஒரு படம் தான் ரெண்டுக்கும் அவரே வாய்ஸ் ஒரு கொடுத்தார் அவர் ஓன் வாய்ஸ் அதுக்கப்புறம் அதே பாடம் ஹிந்தியில் எடுத்தாங்க சிவபக்தன்ட்டு நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் அதுக்கப்புறம் பேதர் கண்ணப்பாவை நைன்டீன் செவன்டி சிக்ஸ் தெலுங்கில் கிருஷ்ணம் ராஜு சார் பண்ணியிருக்காரு அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டிஸில் சிவராஜ்குமார் அண்ணா ராஜ்குமார் சரோட பையன் அவரு கண்ணப்பாவா நடித்து சிவராஜ்குமார் சார் சிவனா பண்ணியிருக்காரு ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு நான் திருப்பி நீ கண்ணப்பாவை பண்ணேன் ஸோ இந்த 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 ஜேர்னியில் தர்ஸ் ஆர் லாட் ஆஃப் ஸ்டோரிஸ் இதில் ந நிறைய இருக்குது தேர் இஸ் அ மகாபாரத லிங்க் ஆல்சோ கண்ணப்பாக்கு ஒரு மகாபாரத லிங்க் இருக்குது அது அந்த பழைய படம் பார்த்துருக்கவங்களுக்கு புரியும் எந்த என்ன லிங்க்ன்ட்டு அந்த லிங்க் நாங்கள் அது ஸ்பெசிஃபை பண்ணி அது இன்னும் எலாபரேட்டாக பண்ணியிருக்கோம் ஸோ அதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் மேஸ் யாருக்கு இருக்குது போவன் நேரம் யாருக்கு இருக்கு எதுக்கு கண்ணப்பாக்கு போவன் நேரம் இருக்கு அண்ட் இன்னொன்று வந்து சரதங்கள் வந்து எங்கள் அப்பா கேரக்டர் போட்டிருக்காரு அண்ட் அவர் பேரு நாதநாதரும் ஒரிஜினலா கண்ணப்பா அப்பா பேரு கூட நாதநாதரும் அண்ட் அவங்க கண்ணப்பாவோட வைஃப் பேரு கூட நெமலி என்றது ஒரு ஒரு வருஷம் இருக்கு ரெண்டாவது வந்து When you're talking about history, we took a few liberties. But you but not the exact answer. Is the movie. Uh, sir, sir. Yes, sir. Uh, congratulations, Mamaz, a fantastic teaser. It was awesome, actually. Thank you. Uh, Thank you. And I have two questions for you. One is that, uh, it's evident that you know you spent a lot of money, so we're kind of wondering what the uh, budget of the film is, because that's of interest to us. That's one. And two, Linga the king comics, to everybody over here, whether you've distributed, we're kind of curious if the whole story is being mentioned over here, or is is this just for our understanding of the story that is going to be presented to us on April twenty-fifth? The budget, it is a big budget movie, and, uh, and the budget, I, you know, I don't know. It's it's up to you to decide what the budget of the movie is, uh, and for the second you have to forgive me, and then I answered the other one it is definitely it's up to you it is a very very high budget movie and in triple figures and uh, it is not about the budget of the movie look at the you know the story, the emotion and the span that is what I would like you to look at because budget, budget, no. ஐ எம் நாட் ஃபார் இட் யூனோ புத்திசாலியாக இருந்தால் யூ ஷுட் பி ஏபிள் டு மேக் யூனோ லைக் ஃபார் எக்ஸாம்பிள் டெல் யூ மேடிக்ஸ் படம் ரிலீஸ் ஆனும் போது தி சேஞ்ச் த வே த வேர்ல்ட் லுக் ட் ஆக்ஷன் மூவிஸ் வி யூனோ நெ நெசசிட்டி இஸ் அ மதர் ஆஃப் இன்வென்ஷன் சொல்லுவாங்க அதே ஆக்ஷனை கரெக்டாக நம்ம ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ஒன் இயரில் ரிப்ளிகேட் பண்ணிட்டாங்க அண்ட் அட் த ஃபேக்ட் காஸ்ட் சோ ஐ திங்க் பட்ஜெட் கன்சர்ன் தாட் அண்ட் செகண்ட் கொஸ்டின் அந்த காமிக் புக்ஸ் நீங்க படிக்கிறது வால்யூம் த்ரீ கூட நெக்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல ரிலீஸ் ஆகும் சி இந்த ஜெனரேஷனுக்கு செக் ஓகே யா இந்த ஜெனரேஷனுக்கு மீன்ஸ் அம் டாக்கிங் போவா கிட்ஸ் அண்டர் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஓடு பதினாறு வருஷம் கீழே இருக்க பசங்களுக்கு நான் கதை சொல்லுன்னா ஐ ஹவ் டு தம் அப் இந்த மாதிரி கதை சொல்கிறதுக்கு ப்ரெப் பண்ணா இனிஷியலாக இந்த புக் லான்ச் பண்ணும்போது யார் யாருக்கு இந்த புக்கு வேணுமோ நீங்கள் எனக்கு டிஎம்ஏ டேரெக்ட் மெசேஜ் அனுப்புங்க இன்ஸ்டாகிராமில்ட்டு நான் போட்டேன் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் பேக் நாங்கள் ஃபஸ்ட் ப்ரிண்ட் பண்ணது ஃபைவ் தௌசண்ட் புக்ஸ் அதுவும் எல்லோருமே டவுட் பண்ணிட்டு போட்டு இருந்தாங்க எது யார் படிக்க போகிறாங்க மேபி ஒரு தௌசண்ட் புக்ஸ் போடலாம் இல்லை ப்ரொமோஷன் ஃப்ரீயாக கொடுத்துடலாம் அது இதான்ட்டு இனி இனி வரைக்கும் எயிட்டி தௌசண்ட் புக்ஸ் ப்ரிண்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள் ஸோ ஏன்னா த இன்ட்ரெஸ்ட் இஸ் குவைட் ஹை அண்ட் இந்த இன்ட்ரெஸ்ட் மூவிக்கு ட்ரான்ஸ்லேட் ஆகணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்குது த பேஸ் இஸ் தேர் அந்த புக்கில் பேஸ் இருக்குது பட் த ட்ரூ ஸ்டோரி இஸ் மச் மச் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் நீங்கள் பார்க்குறது சி அண்ட் ஆல்சோ நீங்கள் நெக்ஸ்ட் கே கேட்குறப்போ ஒரு கேள்விக்கு நான் இப்போவே இந்த ஃப்ளூவில் ஆன்சர் சொல்லிடுறேன் கண்ணப்பான்றது சரத்தாங்கல் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு பேஜ் ஒரு ஏத்தஸ்ட் நாஸ்டிக் சொல்லுவாங்க நினைக்கிறேன் அவர் வந்து ஒரு மகா பக்தனாக மாறினது எவ்வளோ பக்தன ஹவு பிக் டிவோட்டி இவர்ன்றது சிவன் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக அவர் டெஸ்ட் வைச்சார் அண்ட் சிவா இட்ஸ் பிக் அண்ட் சிவா சொன்னது வந்து என்னோட முன்ன முன்னால உனக்கு தான் பூஜை பண்ணோம் இந்த இந்த கோயிலுறது அவரு சொன்னார்ட கண்ணப்பா யாரு அவரு பேர் என்ன அது ஸ்டோரி என்ன ஸோ எவ்ரிபடி எல்லாருக்குமே அவங்கவுங்க வேர்ஷன் இருக்கு இது ஏன் வேர்ஷன் ஆஃப் கண்ணப்பா கண்ணப்பையாரு அவங்க அப்பா கூட ரிலேஷன்ஷிப் என்ன எந்த மாதிரி யோசிச்சு ஏன் வாட் வாஸ் இஸ் ஜேர்னி So this is all I took liberty of writing it. So this is based on true facts. But with my version of what it could have been and the fill in the blanks, Nanga put. It. Uh, sir, is there another mic? Uh, where a mic? Hey, okay, hey, bo. Sir, Vishnu sir. Yes sir. Uh, ராஜ்குமார் சார் நீங்க சொன்ன மாதிரியே இவங்கெல்லாம் இந்த சாமி வேஷம் போட்டுதான் மக்கள் மனதில் வந்து பெரிய லெவலில் இடம் பிடிச்சாங்க அந்த மாதிரி ஒரு இப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துருக்கீங்களோ சார் இங்கிலீஷ்ல ஒரு வேர்டு இருக்கு

ஏன்னா எனக்கு நான் பட படத்தில் நடிக்கும் நடிக்கிறது முன்னேற்றத்தில் இருந்து சி நான் ரொம்ப அழகான அவன் கிடையாது ஐ அ அக்லி டக்லிங் எங்கள் ஃபேமிலியில் நான் எப்போவுமே நடிகனாகணும்ன்ட்டு எனக்கு இருந்தது நான் கடவுளாகவே வெடிங்கிட்டு இருந்தேன் ஏன்னா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க ஐ ஒன்ட் லெட் கோ ஆஃப் த சான்ஸ் ஏன்னால் எப்போவுமே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை பார்க்கணுன்ட்டு எங்கள் அப்பாவுக்கு இருந்தது ஆனால் நடிகனான்ன்ட்டு எனக்கு மனசில் இருந்தது இந்த கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் எங்கள் அப்பாவோடய பிளெஸ்ஸிங்ஸ் நான் இன்னைக்கு நடிகனாக இருக்கேன் ஸோ எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி பௌராணிக்கம் பண்ணோம் ஏன்னா காட் படம் பண்ணோம் ஏன்னா சூப்பர் ஹீரோ மூவிஸ் பண்ணோம் என்றது இருக்குது ஸோ திஸ் இல் பி மை ஃபர்ஸ்ட் ஸ்டெப் டு பி மேக்கிங் மெனி மோர் சட்ச் ஸ்டோரிஸ் அண்ட் ஐ இந்தியன் காட்ஸ் காடஸஸ் இந்தியன் சூப்பர் ஹீரோஸ் படம் பண்ணுன்றது எனக்கு ரொம்ப ஆசை அண்ட் திஸ் இல் மை ஃபர்ஸ்ட் ஸ்டெப் டு வாட்ஸ் புரியுமா நிறைய பழைய காலத்து தமிழகம் பேசுவாங்க சார் சில வாட்டி நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்தால் நல்லா இருக்குது சில வாட்டி நான் தமிழ் நியூஸ் பார்க்கும்போது எனக்கே தமிழ் புரிய ஐயோ ஐ மீன் டச் போச்சா என்னாச்சு இது அண்டு ஏன்னா அந்த கிராந்திக்கான ஏன்னா வெரி ட்ரெடிஷ்னல் கிளாசிக்கல் தமிழில் பேசிக்கின்னு இருக்காங்க இந்த படம் வரும்போது இந்த கொஸ்டின் நிறைய பேருக்கும் வந்திருந்தது எந்த மாதிரின்னா கிளாசிக்கல் தமிழ் இல்லை அந்த பழைய கால தமிழ் இல்லை அந்த தமிழ் தான் யூஸ் பண்ணோம் அந்த லிட்ரேச்சர் யூஸ் பண்ணோம் அன்றதை நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க பட் ஐ வாஸ் வெரி கிளியர் ஏன்னா எனக்கு இருக்கிற இன்னும் சில கிரேட் லெஜண்டரி மூவிஸ்ல நான் ஐகானிக் மூவிஸை நான் எக்ஸாம்பிள எடுத்துக்கிறேன் அது தமிழில் கூட மிகப்பெரியான ஹிட் தெலுங்குலேயும் மிகப்பெரியான ஹிட் அது மாயா என்ற ஒரு படம் அந்த காலத்துல அவ்வளோ காண்டெம்பரரியா அந்த காலத்தில் நினைச்சாங்க எந்த மாதிரின்னா இஃப் அந்த படம் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் வந்து ரொம்ப பழைய கால தமிழ் இல்லை இட்ஸ் நாட் வெரி கிளாசிக்கல் தமிழ் அந்த காலத்துக்கு காண்டெம்பரரி தமிழ் ஸோ வென் த ஸ்டோரி டெல்லிங் பிரமாதமாக இருக்கும்போது அது மைண்டில் வச்சுக்க மாட்டாங்க அண்ட் பார்வதி பரமேஸ்வரன் பேசும்போது கூட அவங்க ரெண்டு ரொம்ப ட்ரெடிஷ்னல் லாங்குவேஜ் நான் யூஸ் பண்ணல சி நான் ஐ செட் லெட் இட் பி எல்லாருக்கும் புரிகிற மாதிரி லெட் லெட்டன் லெட் இட் மேக் இட் அ வெரி வெரி கலோக்கியல் தமிழ் லெட் இட் பி ஆக்சசிபிள் அண்ட் அண்டர்ஸ்டாண்டபிள் ஃபார் எவ்ரிபடின்றது தட் வாஸ் மை இன்டென்ஷன் அண்ட் அதே மாதிரி தான் அண்ட் எனக்கு மேஜராக தேங்க்ஸ் சொல்கிறது சரத் அங்கு எதுக்கு சொல்லணும்னா நான் டப் பண்ணும்போது தமிழில் டப் பண்ணுறேன்னா ஏ விஷ்ணு இது நானே கிட்டே இருந்து நான் பார்த்துக்கிறேன் அவருக்கு தேவை இல்லை பட் அவுட் ஆஃப் லவ் அண்ட் அங்கே பண்ணுற ஒரு ட்ரீம்க்கு அவர் ஹெல்ப் பண்ணுறது அவர் ஹெல்ப் மிகப்பெரியான ஹெல்ப் அவரே கிட்டே இருந்து எல்லா வாய்ஸஸ் செக் பண்ணி அல்ல நான் முதல்ல ஒரு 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 வருஷம் பண்ணி அனுப்பும்போது விஷ்ணு இல்லை நல்லா இல்லை இது கரெக்டாக கிடையாது மொத்த படம் ரீடப் பண்ணோம்

விழா வந்து காலகஸ்தி பகுதியில் வந்து எவ்ரி இயர் டென் டேஸ் வரை நீங்கள் நட செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் ஆந்திராவில் ஸோ அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப சொந்தமானவங்க அவங்க நாட் ஜஸ்ட் லைக் ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் அவங்க ஒரு பெரிய வாரியர்ஸும் கூட நிறையா சோஷியல் ரிஃபார்ம்ஸ்க்கு காரணமாக இருந்திருக்காங்க அண்டு நிறையா ஸ்பிரிச்சுவல் ரெவல்யூஷனரி எல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி ஒரு நாயனாராக கண்ணப்ப நாயனாரை நீங்கள் வந்து இங்கே கொண்டு வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பி தமிழ் வெரி தேங்க்ஃபுல் டு யூ ஃபார் எவர் அண்ட் ஒன்மோ சஜஷன் இந்த காமிக்ஸ் வந்து தமிழில் எனக்கு கொஞ்சம் மூணு வால்யூமோ தமிழே நீங்கள் ரிலீஸ் பண்ணணும் பண்ணிங்கன்னா எல் எவ்ரி ரீஜினல் லாங்குவேஜஸில் இன்க்ளூடிங் தெலுங்கு அண்ட் கன்னடா மலையாளம் அண்ட் தமிழ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அவங்க அந்தந்த லாங்குவேஜில் உள்ள பொங்க படிக்கிறதுக்குன்னு கேட்டுக்கிறேன் தமிழ் பண்ணி ஆல்ரெடி More, okay. more, more historical <laughs> films. <laughs> more historical movies. We have a lot of knots uh, and story lines and uh, real warriors uh, in our. Uh, I mean, in. I will try my best yeah. to bring authentic stories and the real stories that the part of our history, not uh, mythology, uh, wrongly. Uh, well, sit on the frame, frame yeah. camera frame. Yeah. Wrongly, we interpret our stories as mythology. That is a very wrong word to use. It is our history, and uh, we should reclaim our history and we should tell our stories. So, me and Vishnu already told you that uh, he is uh, planning to make, and we all should try to make the authentic, real stories of our past. Thank you. Thank you for your attention. Thank you. Sir, all day -day. Thank you. Thank you. Sir, சார் இப்போ வந்து வெளிநாடுகளில் படம் எடுத்துருக்கீங்க காலகசி வந்து கதைக்களம் அங்கே ஏதாவது காட்சிகள் எடுத்திருக்கீங்களா ஒன்று ரெண்டு குடுமையாக யார் நடிச்சிருக்காங்க குடுமி யார் நடிச்சிருக்காங்க குடுமி குடுமி கேரக்டர் அவர் தானே சிவன் அவருக்கு தானே போய் அபிஷேகம் பண்ணுறீங்க சிவன் கேரக்டர் யார் நடிச்சிருக்காங்க அது எப்படியும் நாலு நாளைக்கு எல்லாருக்கும் தெரிய போகுது அது அக்ஷய்குமார் சார் தான் சிவனாக நடிச்சிருக்காரு ஸோ அவர் நடிச்சிருக்காரு இந்த ஃபஸ்ட் கொஸ்டின் நீங்கள் கேட்டது என்ன சார் சாரி காலஹாசியில் படம் காலஹாசி படம் பண்ணல சார் இப்போ தான் நாங்கள் பெர்மிஷன் எடு எடுத்திருக்கோம் அந்த வெளியில் டெம்பிள் காட்டுறதுக்கு உள்ள லிங்கத்தை கூட காட்டுறதுக்கு ஸோ அது டெஃபினட்டாக அந்த லிங்கத்தை வி வில் பி ஷோயிங் இட் இன் த ஃபிலிம் ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற லிங்கம் வந்து இட்ஸ் ஆல்மோஸ்ட் ஆஸ் க்ளோஸ் டு வாட் அங்கே இருக்கிறது அந்த ஹைட் நாங்கள் எடுத்துக்கல த்ரீ ஃபீட் லெவன் இன்ச்சஸ் இருக்குது அந்த இருக்கிற லிங்கம்

தெரிய வைக்கணும்னு எடுக்கிற முயற்சியில் வந்து வெற்றி பெற நினைக்கிறேன் மோகன் சார் ஹவுசோ டேரக்டர் ஆல்சோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குலாம் பல பேருக்கு வந்து சரித்திரம்னு தெரியாமல் கதையாக இருக்காங்க கதையாக இருந்தாலும் சரித்திரம் இருந்தாலும் படிக்காமல் இருக்கிறவங்களுக்கு இது போன்ற தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் வரும்போது இதை வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்றுள்ள சமுதாயத்து சமூகத்துக்கு கிடைக்கும்

நீங்கள் வேற மாதிரியே நினைச்சிட வேண்டாம் நாங்கள் வந்து இங்கே வந்து கன்வர்ஷன் பண்ணல யாரையும் இங்கே பண்ணுறது வந்து இப்போ யார் யார் இந்த படத்துக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் உண்மையாக எழுதணும் நிறைய பேர் இருப்பாங்க இன்னைக்கு குழந்தைகளே வந்து கோயில் போகாமல் இருப்பாங்க ஏன்னா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பான்னு சொல்லிட்டோம் யாரும் வந்து ஒரு சர்டன் டைமுக்கு ஒரு சேவாகிழமை அன்னைக்கு கோயில் போகணும் வெள்ளிக்கிழமை கோயில் போனோம் எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு எழுதலை ஸோ இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது ஆ திஸ் இஸ் காட் ஐ திங்க் நாட் பி டோல்ட் தாட் அப்போ திஸ் நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இது உருவாக்குன்னு சொல்லியிருக்கேன் so this, this is a question to the director. Uh, sir, uh, you've been making serials and this is the first time you're actually directing a film. so challenges that you faced, that's my first question. and the other thing is how much of the film is complete? Uh, the first thing, see, nowadays there is not much difference between television and film. there was a time when film was made on uh, negative. but nowadays camera is same, scale is same. The only thing that you need to make a movie is mindset. In television everything, you have to bring five episodes in a week or six episodes in a week. So you have to rush, you have a different kind of deadline. Here you have to concentrate more on quality, uh, not uh, on the footage or not just bringing out the episodes by after episodes. So that is the basic difference, otherwise there is not much difference. We have to tell a story for television, we have to tell a story for cellulite. So that is, that's it and the movie is completely shot it's uh, shooting is over i think six months ago and we are in the process of post-production so our team uh, everybody is trying their best to bring the movie on cellulite at its best so our vfx team and uh, background music our music director stephen devasi he has done a fantastic fantastic job not only for songs but for background also so i'm looking forward to இந்த மாதிரி படம் படம் நடிக்கிறது இன்னைக்கு இருக்கிற டூ கே உங்களுக்கு சார் இந்த டெல்லி அர்ஜுனா அர்ஜுனா அந்த மாதிரி அப்படிங்கிற ஃபீலிங் இல்லையே அந்த மாதிரி படத்துல நடிக்கிறப்போ

அந்த சார்ந்து தான் வரீங்க என்ன காரணம் தெரியலாமா அந்த படம் நடிக்கும் போது நான் வந்து இது வந்து நான் இன்னொரு பிரெஸ் மீட் வச்சிடறேன் இது வந்து தனியாக ஒரு பிரெஸ் மீட் சாமி சாயலாவே வருது இல்லை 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 சாமியை பற்றி சொல்லும்போது போது சாமியை பற்றி தான் பேசுவாங்க அதுக்காக வேறு எதையும் பேச முடியாது அண்டர்ஸ்டாண்ட் திஸ் இது வந்து ஒரு சிவபக்தனை பற்றி ஒரு படம் சிவபக்தனை பற்றி பேசும்போது சிவபக்தனை பற்றி தான் பேச முடியும் வேற எல்லாம் இங்கே வந்து பேச வாய்ப்பு இல்லை ஆனால் உங்களுக்காக நீங்கள் வந்து ஒரே சாமி படமாக பார்த்துட்டு இருக்கீங்க ஆன்மீகமாக பேசுறீங்க அப்படின்னு சொன்னால் அது தனியாக வந்து நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிடுவோம் எங்கே கவலைப்படாதீங்க தேங்க்யூ